உறவுகள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். நீங்கள் இணைந்திருப்பது வானம் மீடியாவின் பிரதான செய்திகளோடு. தொடர்ந்து எங்களோட செய்தி அறிக்கையோடு இணைந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மீனவர்கள் தொடர்பில் கவனம் செலுத்துமாறு ஜனாதிபதி பணிப்புரை. எதிர்வரும் 48 மணத்தியாலங்களுக்கு தாழ்நில பகுதிகளை மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தல். வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட உளவு வண்டி மேலும் இரு மாணவர்களின் உடல்கள் மீட்பு. உலகின் மிக வயதான மனிதர் காலமானார். சிங்கப்பூரின் பிபி எனர்ஜி நிறுவனத்திற்கு எதிர்வரும் டிசம்பர் 15ஆம் தேதி முதல் 6 மாதங்களுக்கு இலங்கைக்கான டீசல் வழங்குவதற்கான ஒப்பந்தத்தை வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. இலங்கை கனியவள கூட்டு தாபனத்தில் பதிவு செய்யப்பட்ட விநியோகத்தரமிருந்து பெறப்பட்ட விலை மனுக்களை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய எதிர்வரும் டிசம்பர் 15ஆம் தேதி முதல் அடுத்த வருடம் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரையிலான 6 மாத காலத்திற்கு 4 கப்பல் டீசல் தொகையை இறக்குமதி செய்வதற்கான ஒப்பந்தத்திற்காக சிங்கப்பூரின் பிபி எனர்ஜி நிறுவனம் விலை மனுவை சமர்ப்பித்துள்ளது. அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட விசேட கொள்முதல் குழுவில் பரிந்துரைகளின் அடிப்படையில் குறித்த ஒப்பந்தத்தை அந்த நிறுவனத்துக்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கான நீதியரசர்களை நியமிக்காமை தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவில் முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க பிரதிவாதியாக பெயரிடுவதற்கு உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. ஜனாதிபதி சட்டத்தரணி சேனக welcome பாயினால் தாக்கல் செய்யப்பட்ட மனு நேற்று ஜனக் டி சில்வா மற்றும் மஹிந்த சமயவர்த்தன ஆகிய நீதியரசர்கள் ஆய முன்னிலையில் ஆராயம் செய்யப்பட்ட போது இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பிரதிவாதியாக முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்காவை பெயரிட்டு மனு ஒன்றை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக மனுதாரர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி இதன்போது நீதிமன்றத்துக்கு அறியப்படுத்தியுள்ளார். இதற்கமைய எதிர்ப்புகள் இருக்குமாயின் 4 வாரங்களுக்குள் அதனை முன்னிலையாகுமாறு பிரதிவாதியான ranil விக்ரமசிங்காவுக்கு நீதியரசர்கள் குழாம் அவகாசம் வழங்கியுள்ளது. இந்த மனு மீதான அடுத்த விசாரணைகளை எதிர்வரும் மார்ச் மாதம் 10ஆம் தேதி இடம்பெறவுள்ளது. காரைதீவு மாவடிப்பள்ளி பகுதியில் வெள்ளத்தில் உளவு வண்டி அடித்துச் சென்றதில் காணாமல் போனவர்களில் மேலும் 2 சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். அதன்படி இதுவரை 4 மாணவர்களின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. காணாமல் போன ஏனைய மாணவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. விபத்தின் போது குறித்த உளவு வண்டியில் 14 பேர் பயணித்ததுடன் அனர்த்தத்தை அடுத்து உடனடியாக 5 பேர் மீட்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போது நிலவும் சீரற்ற காலநிலையில் மீன் பிடிப்பதற்காக கடலுக்கு சென்றிருக்கும் மீனவர்கள் தொடர்பில் தேடியறிந்து அவர்களை பாதுகாப்பாக கரை சேர்ப்பதற்கு அவசியமான வசதிகளை வழங்குமாறு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுவித்துள்ளார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் உடனடி நிவாரணங்கள் வழங்குவது தொடர்பில் அரசு அதிகாரியுடன் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். மேலும் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தரமான சேவைகளை வழங்குமாறு அவர் அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார்.
அந்த வகையில் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் தொடர்பிலான தகவல்களை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ள உயர்தர பரீட்சையை மீள நடத்துவது குறித்து எதிர்வரும் 29ஆம் தேதிக்கு பின்னர் தீர்மானிக்கப்படும் என பாதுகாப்பு செயலாளர் ஏஆர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொய்ந்தா தெரிவித்துள்ளார். நேற்று பிற்பகல் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், தற்போதைய சீரற்ற வானிலை காரணமாக உயர்தர பரீட்சைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் 29ஆம் தேதிக்கு பின்னர் வானிலை நிலைமைகளை மீளாய்வு செய்து பொருத்தமான நிலைமைகளை கருத்தில் கொண்டு உயர்தர பரீட்சையை மீள ஆரம்பிப்போம் என நம்புகின்றோம். அது குறித்த தகவல்கள் பரீட்சை திணைக்களத்தால் உரிய நேரத்தில் வழங்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கெசல் கம்புவ ஓயா, யான் ஓயா, மல்வத்து ஓயா, அத்தனகலு ஓயா மற்றும் களனி கங்கை ஆகியவற்றின் நீர்மட்டம் சடுதியாக அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. களனி கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதன் காரணமாக எதிர்வரும் 48 மணத்தியாலங்களில் சீதாவக்க, தோம்பே, ஹோகாகமை, கடுவல, பியகமை, கொலன்னாவை, கொழும்பு, வத்தளை ஆகிய பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட தாழ்நில பகுதிகளில் வாழும் மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சில இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும் என நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலையினால் நீர்ப்பாசன திணைக்களத்தில் கீழுள்ள 73 நீர்த்தேக்கங்களில் 37 நீர்த்தேக்கங்கள் வான் பாய்வதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த நீர்த்தேக்கங்கள் கொள்ளளவில் 77% எட்டியுள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில் பெய்த கடுமழை காரணமாக நொட்டான் பிரிட்ஜ் மற்றும் விமல சுரேந்திர நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளதாக நீர்த்தேக்கங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். இது தவிர மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் 3 வான்கதவுகள் நேற்று காலை முதல் திறக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து மழை பெய்யும் பட்சத்தில் ஏனைய வான்கதவுகள் சுயமாக திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நீர்த்தேக்கத்தின் தாழ்நில பகுதியில் உள்ள மக்கள் மற்றும் கொத்மலை ஓயாவிற்கு இருமரங்கிலும் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்று அறிவுறுத்தல் விடுவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மட்டக்களப்பு கல்லடிப்பாலம் நீரில் மூழ்கியுள்ளது. இதன் காரணமாக மட்டக்களப்பு நகரத்துக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அத்துடன் மட்டக்களப்பு நகரம் நீரில் மூழ்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நிலவும் கடும் மழை காரணமாக பிரதேசங்கள் பலவற்றில் பிரதான மற்றும் குறு வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதேவேளை ஒலுவில் கலியோடை பகுதியில் உள்ள பாலம் ஒன்று தாழிறங்கியுள்ளது. இதன் காரணமாக அக்கரைப்பற்று கல்முனை வீதியூடாக போக்குவரத்துகள் தடை செய்யப்பட்டுள்ளதாக செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
கெத்ரோயா பெருக்கெடுத்ததன் காரணமாக பாதனிய அனுராதபுரம் மீனுமான் கொடுவ பாலத்துக்கு அருகில் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. அந்த வீதியை பயன்படுத்துபவர்கள் மாற்று வழியை பயன்படுத்துமாறு குருநாகல் மாவட்ட செயலாளர் அறிவுறுத்தியுள்ளார். அனுராதபுரம் கொழும்பு பிரதான வீதியில் புத்தளம் சிராம்பிட்டிய பகுதியில் மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் குறித்த வீதியினூடாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் உடப்புஸ்தாவை வெளிமடை வீதியில் ஹம்பகா பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்துள்ளமையினால் குறித்த வீதியூடாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை களனி கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் மல்வானை, பேகம ஆகிய பிரதேசங்களில் நீரில் மூழ்கியுள்ளன. மகாவலி கங்கை பெருக்கெடுத்ததன் காரணமாக கொழும்பு மட்டக்களப்பு வீதி கல்லேலை பகுதியில் மூடப்பட்டுள்ளது. இதேவேளை அங்கமுவ நீர்த்தேக்கத்தில் 2 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அங்கு செக்கனுக்கு 3650 கன அடி நீர் கலா ஓயாக்கு விடுவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக கலா ஓயாவை அண்மித்து நொச்சியாகம, ராஜாங்கன, வானாதிவில்லு மற்றும் கருவலஸ்கன்வள ஆகிய பிரதேச செயலர் பிரிவுகளில் உள்ள தாழ்நில பிரதேசங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய சாத்தியம் நிலவுகிறது. அத்துடன் அனுராதபுரம், வவுனியா மற்றும் மன்னார் மாவட்டங்களின் சில பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக மல்வத்து ஓயாவை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய சாத்தியம் நிலவுகிறது. அதற்கமைய மகாவிலாச்சி, வெங்கலச்செட்டிக்குளம், நானாட்டான், முரசி மற்றும் மடு ஆகிய பிரதேச செயலர் பிரிவுகளில் மல்வத்து ஓயாவை அண்மித்த பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு அவ்வழியாக செல்லும் பயணிகளும் இது தொடர்பில் முன்னெச்சரிக்கையுடன் செயற்படுமாறு கோரப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலையினால் நீர்ப்பாசன திணைக்களத்தில் கீழுள்ள 73 நீர்த்தேக்கங்களில் 37 நீர்த்தேக்கங்கள் வான் பாய்வதாக அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த நீர்த்தேக்கங்களில் கொள்ளளவில் 77% எட்டியுள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பணிகள் கடற்படையினர் ஈடுபட்டு வருகின்றார்கள். அத்துடன் அருகம்பை பகுதியில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள சுற்றுலா பயணிகளுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு கடற்படையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். உலகின் மிக வயதான மனிதர் ஜோன் தினிசூட் தனது 112வது வயதில் காலமானார். நேற்று தினம் அவர் வசித்து வந்த இங்கிலாந்தின் சவுத்வோர்ட் பராமரிப்பு இல்லத்தில் காலமானதாக கூறப்படுகிறது. இவர் 1912ஆம் ஆண்டு பிறந்து இவர் 1912ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் விவில்பூரில் பிறந்தார். 1942இல் திருமணம் செய்து கொண்ட இவர் 2 உலகப் போர்கள் மற்றும் 2 பெருந்தொற்று நோய்களிலிருந்து உயிர் தப்பியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று மதவாச்சி பகுதியில் வீதியை விட்டு விபத்துக்குள்ளானதில் ஒரு பெண் உயிரிழந்ததுடன் 4 காயமடைந்துள்ளார்கள். தொடர்ந்து பெய்து வரும் அடைமழையின் போது பேருந்து வேகமாக வந்ததால் சாலையை விட்டு விலகி கவிழ்ந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்த பெண்ணும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னரே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
வவுனியாவைச் சேர்ந்த 54 வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவ்விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மதவாச்சி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கேண்டி, மாத்தறை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. மேலும் பதுளை, கேகாகலை மற்றும் குருநாகல் மாவட்டங்களில் விடுவிக்கப்பட்டுள்ள மண் சரிவு இரண்டாம் நிலை எச்சரிக்கையும் நீடிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கொழும்பு, கம்பஹா மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களுக்கு முதல் நிலை எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.